السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلام العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் பாத பின்பற்றிவாத உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழ போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அவனுடைய மார்க்கமான இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் நம்மை வந்து ஆக்கியிருக்கின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்ந்த உத்தம நபியான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றார். ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிசு என்னன்னு சொன்னா, பெரிய கிருபை என்னன்னு சொன்னா, அந்த மனிதர் வந்து அல்லாஹ் நபியின் உம்மத்தாக ஆக்குவதே பெரிய கிருபை தான். ஏன்னா நாம் வந்து இன்னைக்கு எந்த விதமான முயற்சியும் பண்ணாம அல்லாஹ் என்ன செய்ய நம்ம முஸ்லீமாக உம்மத்தா அல்லாஹ் ஆக்கிக்கிறான் பாத்தீங்களா? நம்ம எந்த ஒரு மெனக்கெடலும் பண்ணல, எந்த விதமான முயற்சியும் அதை நம்ம வந்து செய்யவே இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன செய்யற சொன்னா நம்ம நபியின் உம்மத்தா அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கிறார். இது வந்து முதல் அல்லாஹ் அல்லாஹ் செய்த கிருபை. ரெண்டாவதாக என்னன்னு சொன்னா, அந்த நபியை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு அல்லாஹ் தரான் பாருங்க. இது அல்லாஹ் நம்ம செய்த இன்னொரு கிருபை அது. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்க இன்னைக்கு வந்து மீலாது நபி பெரும்பாலான பள்ளிவாசல்ல நபிசுல்லாசனை பற்றி பேசுவது நான் போன ஜும்மா சொன்ன மாதிரி தான். ஒவ்வொரு ஜும்மாலையும் வந்து நபிசுல்லாசன் பேசாம ஜும்மா வந்து கலந்து கொள்ள முடியாது.
குறிப்பாக இந்த மீலாது நபியை பார்த்து சொன்னா எல்லா பள்ளிவாசலும் எப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு, அவருடைய அஹ்லாக்கு, அவருடைய உபதேசங்கள் என்ன செய்வாங்க, எல்லா பள்ளிவாசலையும் பேசுவது என்பது வழக்கமான ஒன்று. ஆனா என்ன சொன்னா இந்த வழக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னைக்கு இன்னொரு வழக்கம் இருக்கு. எப்படி சொன்னா பொதுவா வந்து ஒரு காலத்துல வந்து மறைவாக பேசியிருந்த சில கூட்டம் எப்படி சொன்னா இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன தெரியுமா, இது கூடுமா கூடாதா, வழக்கமா உள்ளதுதான். ஒரு மீராஜ் வந்தாலும் மீராஜ் பயன் பண்றோம்னு வச்சுக்கிறேன், மீராஜ் இருப்பா கூடுமா கூடாதா? அப்பதான் வந்து பள்ளிக்கே வராதவங்க வந்து பள்ளிக்கு வர தயாரா என்ன செய்வாங்க, தலை தொப்பி போட்டு இருப்பாங்க. போன்ல பார்த்தோம்னா கூடுமா கூடாது பார்த்தோம்னா என்ன செய்வாங்க, ஆஃப் பண்ணிட்டு அதை எடுத்து கட்டி வச்சிருவாங்க. இப்படி இருக்க ஒரு கூட்டம். நீ குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா ஏன் சொல்றாங்க, பேசுறது எப்படி நியாயம் பேசுறதா தெரியும். நியாயம் தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, நியாயமா சொல்றாங்க? அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா புகழக்கூடாது, நபியை வந்து அதிகம் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு இனி யாரும் புகழ மாட்டாங்க. நல்லா விளங்கிங்க. ஒரு உண்மையா மூமின் வந்து எப்படி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எந்த அளவுக்கு புகழ வேண்டுமோ அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ தவிர அளவுக்கு மீறி யாரும் புகழ மாட்டாங்க. எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சவங்க, எல்லாம் என்ன செய்யணும்னு தெரியும். அவன் என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறதாக இருந்தால் எவ்வாறு பேச அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தானோ அந்த அந்த அளவுக்கு பேசுவாங்க. நீங்க சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க நபியை வந்து அதிகம் போக நான் வந்து புகழ்ந்து பேசலாமா? கேட்ட என்ன கேட்கும்போது நியாயமா தெரியும். ஆமா நியாயமா தான் சொல்றாங்கன்னு சொல்லி நான் ஒண்ணு கேட்டு என்ன தெரியுமா, இவ்வாறு பேசக்கூடிய நபர்கள் வந்து நபியை தவிர வேற யாராவது அதிகமா வந்து புகழாம இருக்காங்களா? ஒரு அரசியல் தலைவராக இருக்கட்டும், ஒரு மாச மெம்பரா இருக்கட்டும், யாரும் என்ன செய்வாங்க, புகழ்ந்து பேசுவாங்க. என்ன செய்வாங்க, அளவுக்கு மீறி புகழ்ந்து பேசுவாங்க. ஆனா நான் ஒரு சில தெரியுமா, ஒரு மனிதரை வந்து அளவுக்கு மீறி புகழ்வது கூடுமே என்றால் அது யாருக்கு தகுதி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது வந்து நூறு நூறு தகுதியானவங்க தான் இல்லைங்களா? ஏன்னா அல்லாஹ் புகழ்ந்து இருக்கிறான், நான் புகழல, அல்லாஹ் புகழ்ந்து இருக்கிறான். அல்லாஹ் எப்படி, அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னக லஅலா குலுகின் அதீம் அல்லாஹ் சொல்றான். நபியை குணத்தை பத்தி அல்லாஹ் வந்து பாராட்டி பேசுறான். அல்லாஹ் என்ன சொல்றான், நபியை நீங்க வந்து மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். அல்லாஹ் சொல்றான் மகத்தான நற்குணம். ஒரு மனிதனுடைய குணங்கள்லாம் வந்து கணக்கிட்டு பார்த்து சொன்னா அந்த குணங்களே ஆக சிறந்த உயர்ந்த குணத்தை ஒப்பிட்டு பார்த்தா என்ன செய்யலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறான். நபியை உங்க குணம் என்பது அலா குலுகின் அதீம், மகத்தான நற்குணம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா பாருங்க, அவன் தன்னை பற்றி சொல்லுங்க சொல்லி காட்டுவான், நான் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். ரப்புல் ஆலமீன் நபி வந்து அல்லாஹ் சொல்றான், ரஹ்மத்துல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்புல் ஆலமீன் வந்து அல்லாஹ்வுடைய பேரு, ஆலமீன் அதான் அகிலத்தாருக்கு ரப்பு. ரஹ்மத்துல் ஆலமீன் என்பது என்ன, அகில அகிலத்தாருக்கு அருட்கொடை. என்ன அல்லாஹ் அல்லாஹ் தான் போது பேசுறான். இது யாரு, எந்த நபிக்கு அல்லாஹ் என்ன செய்ய, எந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா இந்த இந்த பாராட்டு வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ் வந்து சொன்னது சொன்னதே கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு பெயர்ல வந்து சில பேர் இருக்குங்க. சில பேர் இருக்குன்னா ரவுஃப் என்பது அல்லாஹ்வுடைய பேரு, ரஹீம் என்பது அல்லாஹ்வுடைய பேரு இல்லைங்களா? இது அல்லாஹ் எப்படி சொல்ல சொன்னா அல்லாஹ் நபிக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றா, லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம் அல்லாஹ் சொல்றான்.
அக்கத்து நம்ம ஓதுவோம் இல்ல குர்ஆன்ல சூரா தௌபால வரக்கூடிய வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான்? அக்கத்து ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், நிச்சயமாக உங்களிலிருந்து ஒரு ரசூல் வந்திருக்கின்றார் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அடுத்து அவன் தன்மை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன தன்மை தெரியுமா? அசீசுன் அலைஹி மா அனித்தும், உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்துக்காக தன்னை என்ன செய்வாரு? தன்னை வந்து சோகமாக்கி கொள்வார், கவலைப்படுத்திக் கொள்வார், கவலைப்பட்டுட்டே இருப்பார். என்ன காரணம்? இந்த உம்மத்துக்கு வந்த வந்த சோதனை பத்தி அவர் என்ன செய்வார் சொன்னா ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பார். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன, ஹரீசுன் அலைக்கும் உங்கள் மீது அதிக பேராசை கொண்டவர். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நாம யாரும் பேசல, அல்லாஹ் சொல்றான் ஹரீசுன் அலைக்கும் உங்கள் மீது அதிக பேராசை கொண்டவர். அது மட்டும் தானா? பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம், மூமின்களுக்கு எப்படி சொன்னா ரவுஃபும் ரஹீமா இருக்கிறார். ரவுஃப் ரஹீம் என்பது என்ன? அளவற்ற அருளாளர், மிக சிறந்த கிருபையாளர், ரொம்ப அன்பு உள்ளவர், பாசம் சொல்லுவோம் இல்லையா? இந்த வார்த்தை அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் தஆலா நபிக்கு அல்லாஹ் தஆலா சூட்டி தந்தான். அல்லாஹ் சொல்றான், எடுத்து சொல்றான். அப்ப என்ன சொன்னா சிந்திச்சு பார்க்கணும். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியுடைய புகழ் வந்து அல்லாஹ் தஆலா வந்து மேம்படுத்த அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகின்றான். இப்ப நாமெல்லாம் அந்த அளவுக்கு கூட பேசலங்க, இந்த நல்லா விதிக்கணும். நாம பேசுறதால மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் வந்து கூட அர்த்தம் கிடையாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா உயர்த்திட்டான். வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களுடைய புகழ் நாம் வந்து உயர்த்துவோம் அல்லாஹ் சொல்றான். வரஃபஅனா லக திக்ரக். இப்ப இது பார்க்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா நபியை பத்தி பேசாத எந்த நாமும் கிடையாது. அவங்க பத்தி ஈமான் கொண்டவங்களும் பேசுறாங்க, ஈமான் கொள்ளாதவங்களும் பேசுறாங்க. நபியை பத்தி பேசுறாங்க இல்லையா? ஏதோ ஒரு வகையில என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் பேச வைக்கிறான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நா-, ஆயிரத்தி நானூறு வருஷம் தாண்டியாச்சு இல்லைங்களா? ஆனாலும் கூட எப்படி சொன்னா இந்த அளவும் ஒரு சமுதாயத்துல அவ-, ஒரு, ஒரு மனிதனை பத்தி பேசப்பட்டு சொன்னா அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். இவ்வளவு வாங்க பேசாம யாரும் என்ன பண்ண இருக்க மாட்டாங்க. இப்ப இந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா மத்த யாரும் இல்லை. நம்முடைய சமுதாயத்துல சில பேர் எப்படி சொன்னா ஒரு மீலாது விழா வந்து என்ன செய்வாங்க? மீலாது விழா கொண்டாடலாமா? யாரு மீலாது விழா கொண்டாடலாம்? மீலாது விழா வந்து யாரும் தனியா கொண்டாடுறது கிடையாது. மீலாது விழா வந்து பெரிய வந்து கேக்கு வெட்டுவது, பட்டாசு வெட்டுவது கிடையாது. என்ன செய்யறாங்க இந்த இடத்துல? அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி பேசுறாங்க. ஏன் தெரியுமா? சில மக்கள் எப்படி சொன்னா அன்னைக்குதான் பள்ளிக்கு வந்திருப்பாங்க. எல்லா-, எல்லாரும் மாதிரி ஜும்மா ஜும்மா பள்ளிக்கு வந்துருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து பள்ளிக்கு வராம என்ன செய்வாங்க, இது விசேஷம் பொழுது பள்ளிக்கு வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த நேரத்துல அதை பயன்படுத்தி எப்படி சொன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கையில சொல்லும்போது என்ன செய்வாங்க, கொஞ்சமாவது காதுல கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அது உருவாகும். இதான் தவிர வேற எந்த விசேஷ விசேஷமா அதுல கிடையாது. அப்ப சிந்திச்சு பாக்குறோம். இன்னைக்கு வந்து அல்லாஹ் எப்படி சொன்னா, நான் வந்து இதை சொல்ல வரேன். அதாவது ஒரு மனிதரோட குணத்தை வந்து அல்லாஹ் தஆலா பெருசா அல்லாஹ் தஆலா பாராட்டி பேச சொன்னா அது என்ன சொன்னா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்தை பத்தி தான் அல்லாஹ் என்ன செய்ய, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதுக்கு அடுத்தபடியாக நாம எப்படி சொன்னா, நான் முன்பு சொன்ன மாதிரி நாம் வந்து மறுமை வெற்றி பெறணும்னு சொன்னா அதுக்கு என்ன தேவை? நம்ம வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுதல் வந்து கண்டிப்பா முக்கியமா இருந்தே ஆகணும். நான் போன ஜும்மால கூட கடைசி ஆயத்தை அல்லாஹ் சொல்லி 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 சொன்னோம். அல்லாஹ் என்ன சொல்றா? குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி. நபி நீங்க சொல்லுங்க, மக்களே, நீங்க அல்லாஹ் தஆலா நேசிப்பதாக இருந்தால் என்ன பின்பற்றுங்க அல்லாஹ் சொல்ல சொல்றான். அப்ப நபி வந்து எதை பின்பற்றுவது?
தொழும்போது பின்பற்றினா மட்டும் போதுமா? அல்லது நோன்பு வச்சு பின்பற்றினா போதுமா? அது மட்டும் இல்ல, இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கையில அந்த நபியை பின்ப-, நம்ம வந்து பின்பற்றணும். அது என்ன எதுன்னு சொன்னா நற்குணங்களால, நல்ல குணத்தால. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இன்னமா புஇஸ்து லியுதம்மிம மகாரிமில் அக்லாக். நான் வந்து எதுக்கு அனுப்பப்பட்டேன் தெரியுமா? லியுதம்மிம மகாரிமில் அக்லாக், சங்கையான குணங்களை வந்து பரிகுணமாக தான் நான் அனுப்பப்பட்ட சொல்லி அவங்க சொல்லி காட்டுறாங்க. சங்கையான குணங்கள் எதெல்லாம் சங்கையான குணங்கள்? ஒரு மனிதர் வந்து எப்படி சொன்னா வாழும்போது அந்த மனிதர் மூலமாக மத்தவங்க எப்படி சொன்னா, மத்தவங்களாம் வந்து சந்தோஷம் அடையணும், மகிழ்ச்சி அடையணும். ஒரு மனிதர் மூலமாக குடும்பம் சந்தோஷம் அடையணும். ஒரு மனிதர் மூலமாக அவர் த-, அவர் இருக்கக்கூடிய அந்த தெரு சந்தோஷம் அடையணும். ஒரு மனிதர் மூலமாக எப்படி சொன்னா அந்த சமுதாயம் என்ன செய்யணும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். இதுதான் என்ன சொன்னா மக்காரின் அஹ்லாக். அப்ப எப்படி சொன்னா நாம் பேசும் பேச்சு, நாம் பார்க்கும் பார்வை, நம்முடைய நடத்தை, இதெல்லாம் வந்து என்ன செய்யணும், நல்லதாக அமைய வேண்டும். அதுக்கு முன்னுதாரணம் யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? லக்கத் கான ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூ-, அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கை என்ன இருக்கு? உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரி இருக்கு. அல்லாஹ் சொல்லிருக்காரு. யாரையும் பார்க்க வேண்டாம். ஒரு மனிதன் வந்து கண் விழித்ததிலிருந்து இரவு உறங்கும் வரைக்கும் வந்து நம்ம எல்லாம் ஒருத்தர் பார்க்கணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தா போதும். எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி நாம பேசணும், எப்படி குடும்பத்தை நம்ம ஈடுபட வேண்டும், எப்படி பிள்ளைகளை வளர்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? ஒரு தடவை அவருடைய பேரை குழந்தை என்ன செய்றாங்க? தூக்கி கொஞ்சுறாங்க, தூக்கி கொஞ்சுறாங்க. அப்ப அந்த இடத்துல எப்ப சொன்னா அக்காரா ரதி, ஹாபிஸ் இப்னு அக்கரா ரதி, அக்கரா ரதி, ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாரு? அவர் இருக்கிறாரு. அவர் கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க வந்து குழந்தையை தூக்கி முத்தம் பண்ணுவீங்களா கேக்குறாங்க. சின்ன குழந்தையை தூக்கி நீங்க வந்து முத்தம் பண்ணுவீங்களா கேட்கும் பொழுது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன தெரியுமா? மல்லா யர்ஹம் லா யுர்ஹம் சொல்றாங்க. அதாவது என்ன சொன்னா அவங்க சொல்றாங்க, உன்னுடைய கல்புக்குள்ள வந்து அல்லாஹ் தஆலா வந்து ரஹ்மத் தான் இருக்காங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க. திருப்பி இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க, யாருக்கு யாருக்கு உள்ளத்துல வந்து இரக்கம் இல்லையோ அவர் என்ன செய்ய மாட்டாங்க, இரக்கம் காட்டப்பட மாட்டாங்க என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அப்ப எப்படி சொன்னா ஒரு குழந்தை கிட்ட நான் எப்படி பேசணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தெரியுமாங்க? நபி தான் அவங்க, நபி தான். ஆனா நபி எப்படி இருப்பாங்க சொன்னா வெளியே வந்து என்ன செய்வாங்க, நண்பர்களோட இருக்கும்போது நண்பரா மாறிடுவாங்க. வீட்டுக்கு போன எப்படி சொன்னா குடும்ப தலைவனா மாறிடுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல எப்படி இருப்பாங்க கேட்கும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, வீட்டுல வந்து அவங்க வீட்டு வேலையை அவங்களே செய்வாங்களாம். அவங்க செப்பல் அவங்களே தைத்துக் கொள்வார்கள், அவங்க துணி கிழிஞ்சு அவங்களே த-, த-, தச்சுப்பாங்க. வீட்டுல வந்து மனைவியோட ஒத்தாசை இருப்பாங்க ஆயிஷா அவங்க சொல்லி காட்டுறாங்க. மனைவியோட சான்றிதழ் எந்த மனைவி சொல்லுவாங்க அந்த மாதிரி? நம்ம நம்மளுடைய மனைவி சொல்லுவாங்களா? கேட்டு பாருங்களேன், உங்க கணவர் எப்படி கேட்டா என்ன செய்வாங்க? ஆயிரத்துல கூட சொல்லுவாங்க, நல்லா கவனிச்சாலும் கூட. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களை சிறந்தவர் யாரு தெரியுமா? யார் தன் குடும்பத்தில் வந்து சிறந்தவராக இருக்கின்றாரோ அவர் தான் உங்களை சிறந்தவர் சொல் சொல்றாங்க. ஆனா ஹைருன் லி அஹ்லி, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நான் என் குடும்பத்தாருக்கு சிறந்தவராக இருக்கேன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்ப ஒரு மனிதனுடைய குணம் எப்படி இருக்குன்னு சொன்னா, குடும்பத்தில் எப்படி இருக்க வேண்டும், வியாபாரத்தில் எப்படி இருக்கணும், தன்னுடைய அந்த பழக்க வழக்கத்தில் எப்படி இருக்க வேண்டும்.
ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்ட அதிகம் கேள்விப்பட்ட சம்பவம் தான். மஸ்ஜித் நபவியில என்ன செய்யறாங்க சொன்னா எல்லாம் தொழுறாங்க. தொழு முடிச்சு பார்த்தா ஒரு என்ன செய்யறாரு, நேரா பேர் செவத்துல வந்து சிறுநீர் அவர் வந்து சிறுநீர் கழிக்கிறாரு, அசுத்தம் பண்றாரு. இதை பார்த்தவங்க என்ன செய்யறாங்க, சஹாபால வந்து அடிக்க பாயிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்க வேணா தடுக்கிறாங்க. முழுமையாக சிறுநீர் கழித்து அவங்க சொல்றாங்க, ஃபுல்லா போப்பா அப்படின்றாங்க. ஃபுல்லா போனதுக்கு சொல்றாங்க. என்ன செய்யறாங்க, சஹாபாக்கள் கூட சொல்றாங்க, அந்த இடத்துல வந்து பக்கெட் எடுத்து தண்ணி சுத்தம் பண்ணுங்க சொல்றாங்க. சொல்லிட்டு எப்படி சொன்னா அந்த மனிதர் கூட என்ன செய்யல, கண்டிக்கல, திட்டல, தகாத வார்த்தை கூட பேசவே இல்லை. என்ன செய்யறாங்க, சொல்றாங்க, இது அல்லாஹ்வுடைய வீடு. இந்த வீட்டை எப்படி தெரியுமா, அவனுக்கு தொழுகுவது, அவனுக்கு அவனுக்கு வேதத்தை ஓடு ஓதுவது, திக்ரு செய்வது, இதுக்குதான் என்ன செய்யணும், வந்து நான் வந்து நான் பயன்படுத்த வேண்டும் தவிர இதில் வந்து அசுத்தம் செய்யக்கூடாது. என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தான் நளினமாக சொன்னதாக சம்பவத்துல பார்க்கிறோம். இப்ப இந்த மாதிரி தன் குணங்களால் என்ன செய்யறது சொன்னா எல்லோரும் ஈர்த்த நபி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இதுதான் அல்லாஹ் சொல்லியிருக்கான், இன்னக லஅலா குலுகின் அதீம், மகத்தான நற்குணம். எதிரி என்ன செய்வாங்க, எதிரி கூட கொல்ல வருவாங்களா, கொல்ல வருவாங்க என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்த்தா அங்க அமைதியாயிடுவாங்க. பாக்குறோமா இல்லையா? எவ்வளவு பேருங்க, ஒண்ணு வேணாம். ஒரு அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவத்தை ஏத்துக்க மாட்டாங்க, சில காஃபிர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, வெளியே போகும்போதெல்லாம் வந்து அவங்க வந்து காயப்படுத்துவாங்க, துன்புறுத்துவாங்க. ஆனா அதே கேட்டு அவங்க கிட்ட கேட்டா சொல்லுவாங்களா, முகமது பொய் சொல்லுவாரா? பொய் சொல்ல மாட்டாரு. காஃபிர்கள் சொன்ன நற்சான்று நபியை பத்தி. அப்ப எந்த அளவுக்கு சமுதாயம் வாழ்ந்திருப்பாங்க அவங்க. அந்த அறுபத்தி மூணு ஆண்டு கால வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்து பிரமிச்சு போகணும் இல்லைங்களா? சரி, அது மட்டும் இல்ல, இஸ்லாத்துல வந்து சொல்லும்போது என்ன சொன்னாங்க அவங்க? சொல்ல முதல் விஷயம் அதுதான். அப்துல் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு யஹூதிகள மிகப்பெரிய பண்டிதர். அவர் என்ன செய்யறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதுக்கு வந்த உடனே என்ன செய்யறாங்க சொன்னா, மதீனாவுக்கு வந்த உடனே என்ன செய்யறாரு, நேரா கேள்விப்பட்டு வராங்க. ஏன்னா தௌராத் வேதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுரிமை இருக்கு. முகமது என்பது ஒருவர் வருவாரு, அவருடைய தன்மை இதுதான், இதுதான் பேசுவார். என்ன செய்யறாரு சொன்னா தௌராத் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த தௌராத் வேதத்தை படித்த பண்டிதர் தான் அப்துல் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் என்ன செய்யறாரு சொன்னா இஸ்லாம் ஏத்துக்கு முன்னாடி வராரு, நேரா வராரு. நேரா வந்து என்ன செய்யறாரு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையனை உபதேசத்தை பாக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனா நுழைந்த உடனே செய்த உபதேசம் என்ன தெரியுமா? அஃஷுஸ் சலாம், சலாத்தை பரப்புங்க சொல்றாங்க. சரி, செய்த உபதேசம் என்ன? அஃஷுஸ் சலாம், சலாத்தை பரப்புங்க. வதீமு தஆம், பசித்தவர்கள் உணவு தாங்க சொல்றாங்க. இதை பார்த்து சொல்றாங்க, இது வந்து கண்டிப்பா இதுதான் நபி சொல்றது சில ஏற்றுக்கொண்டதாக நம்ம சமூகத்துல பாக்குறோம். அப்ப எது வந்து மக்கள் ஈர்த்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணங்கள் தான். இதுதான் பேசப்படுவது மீலாது விழாவுல. தனியா ஒண்ணு பேசுறது கிடையாது. நீங்க எப்படி சொன்னா நம்ம வந்து சொல்லுவாங்க இல்லையா, அல்லாஹ் தாலாவை பற்றி பேசுவது எவ்வளவு நன்மை, அதே போல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசுறது கூட நன்மையான விஷயம் தான். நீங்க எப்படி சொன்னாங்க, சில நேரத்துல வந்து எதெல்லாம் நம்ம வந்து சொல்லுவாங்களே, மத்த எல்லா தீய பழக்கத்துக்கு வந்து எப்படி சொன்னா கொஞ்சம் சொன்னா போதாங்க, மக்கள் வந்து வந்துருவாங்க. ஆனா எப்படி சொன்னா நல்ல விஷ- விஷயத்தை சொல்வது எப்படி சொன்னா சொல்வதே கடினமா இருக்கு. ஏன் தெரியுமா? தடுப்பதற்கு பல கூட்டங்கள் இருக்கின்றன.
அப்ப சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நம் நபியுடைய அந்த உம்மத்தை அல்லாஹ் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அதே போல அதுல மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அவன் வந்து மக்களுக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, நல்ல உபதேசம் பண்ணாங்க. ஒரு சஹாபி எப்படி சொன்னா, ரொம்ப தலைவிரி கோலமா ஒருத்தர் வந்தாராம் சபையில. தலைவிரி கோலமாக முடியல வாராம கொள்ளாம முடியல சிக்க அடைஞ்சு சொன்னா தலைவர் கோலமா சபையில உட்கார்ந்து இருக்கிறாரு. இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்மா கான எஜிது ஹாதா அம்மா யஸ்குனு பிஹி ராசு. இந்த மனிதருக்கு வந்து இந்த ஒரு நாட்டு ஊர்ல வந்து தன் தலையை வந்து சீவக்கூடிய இந்த சீப்பு எதுவும் இல்லையான்னு கேட்கறாங்களாம். இப்ப சீவிட்டு வர சொல்றாங்க. அழகான தோற்றத்தை உடுப்படுறது கூட நபியோட வழிமுறை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் என்ன செய்யலங்க, கிழிந்த ஆடையை போட்டுக்குங்க, அழுக்கா போங்க இஸ்லாம் சொல்லவே இல்லை. இஸ்லாம் என்ன சொல்லுது? சுத்தமாக இருந்தா சொல்லுது. இருக்கிற துணி பழைய துணியா இருந்தாலும் சரி, நான் சுத்தமாக துவைத்து வைத்துக் கொள்ள வேண்டும் சொல்ல தவிர கிழிந்து போகணும்னு இஸ்லாம் இஸ்லாம் சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்ல, இஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, எல்லா மக்களும் என்னங்க இண- இணக்கமாக வாழ வேண்டும். ஒண்ணு இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க வர்றாரு. பார்க்க வரும்போது எப்படி சொன்னா, அந்த இடத்துல வந்து கேட்கற அனுமதி கேட்கறாங்க. வெளியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவியோட பேசிட்டு இருக்கிறாங்க, சஹாபால பேசிட்டு இருக்கிறாங்க. வரும்போது என்ன செய்றாரு, வெளியே இருந்து ஒருத்தர் கேட்கறாங்க, யார் ரசூலுல்லாஹ் பார்க்க ஒருத்தர் வர்றாரு. அவர் ரசூலுல்லாஹ் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. அனுமதி கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க, நேரா வந்து என்ன செய்றாங்க, வர வர்றதுக்கு முன்னாடி நம்ம மனைவிகளை சொல்றாங்க, வருவது எப்படிப்பட்டவர் தெரியுமா, இந்த ஊர்லயே மோசமான ஆள். என்ன சொல்றாங்க, அவ அந்த மனிதன் உள்ள வரல, உள்ள வர்றதுக்கு முன்னாடி ரசூல் சொல்றாங்க, வருவது எப்படி சொன்னா ஊர்லயே மோசமான நபர். ஊர்ல வந்து எப்படி சொன்னா அந்த மக்களால வந்து மோசமான நபர் என்று சொல்லப்படக்கூடிய சொல்லி செய்றாங்க, சொல்றாங்க. அவர் உள்ள வந்துடுறாரு. வந்த ரசூல் என்ன செய்றாங்க, உடனே ரொம்ப மரியாதை கண்ணியப்படுத்தி என்ன செய்றாங்க, உட்கார வச்சு கண்ணியப்படுத்தி பேசி என்ன செய்றாங்க, வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. வெளியே அனுப்பிச்சு கேட்கும்போது ஆயிஷா கேட்கறாங்க, ரசூலுல்லாஹ் இப்பதான் இவரை பத்தி நீங்க வந்து மோசமா சொன்னீங்க, ஆனா உங்களுடைய அந்த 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 உபசரிப்பு எப்படி சொன்னா மாற்றமா இருக்குன்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஆயிஷாவே நான் யாரை தான் கடிஞ்சு பேசியிருக்கிறேன், எதிரியா இருந்தா கூட என்ன செய்ய மாட்டேன், நான் வந்து கடிஞ்சு பேச மாட்டேன் தான் நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. இது நபியோட முன்மாதிரி, நபியோட குணங்கள்ல நம்ம யாருக்கும் அந்த குணம் வருமா? ஒன்னே வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சரி சொன்னா அந்த காலத்துல சலாம் சொல்லுவாங்களா, சலாம் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவாங்களா இல்லையா? அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லும்போது எப்படி சொன்னா ஆஹ் அது- அதுக்கு முன்னாடி சொல்லுவாங்களா, அதாவது ஆஹ் ராயினா, ராயினான்னு வார்த்தை சொல்லுவாங்க அறிஞர்கள். ராயினா சொன்னா யார் ரசூலுல்லாஹ் எங்களை பாருங்க சொல்லி அர்த்தம். இந்த ராயினா இன்னொரு அர்த்தம் இருக்கு, என்ன தெரியுமா? இந்த ஆடு மேய்க்கிறது பத்தி என்ன செய்வாங்க, ஆடு மேய்ப்பாளர் என்ற அர்த்தம் கூட அந்த ராயினா அந்த வார்த்தைக்கு இருக்கு. ரெண்டு அர்த்தம் கொண்ட ஒரு வார்த்தை தான். சஹாபாக்கள் சொல்லும்போது என்ன செய்வாங்க, யா ரசூலுல்லாஹ் ராயினா எங்களை பாருங்க சொல்லி சொல்லுவாங்க. இந்த வார்த்தை என்ன செய்வாங்க சொன்னா யூதர்கள் என்ன செய்றாங்க, வேறமா சொல்றாங்க பாத்தீங்களா? என்ன செய்யல நபியை வந்து சொல்லுவார் கேள்வி பண்ணும்போது என்ன செய்றாங்க, யார் முகமது ராயினா, யார் ரசூலுல்லாஹ் ராயினா சொல்லி செய்வாங்க சொன்னா வேற அர்த்தத்தில் வார்த்தையை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறார், நபியே யார் மூமின்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, மூமின்களே, லா தகூலு ராயினா, நீங்க ராயினா இந்த வார்த்தை சொல்லாதீங்க, வகூலு உன்துர்னா, இந்த வார்த்தை சொல்லுங்க, எங்களை பாருங்க. ஏன்னா இதுக்கு அந்த வார்த்தை அர்த்தம் பொருந்தும். உந்துர்னா சொன்னா நீங்க பாருங்க சொல்லி அர்த்தம். இதுல வந்து என்ன அர்த்தம் கொள்றது வாய்ப்பே கிடையாது. இப்ப அல்லாஹ் அல்லாஹ் வந்து கண்ணியத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது மட்டும் இல்ல, அந்த காலத்துல எப்படி சொன்னா சில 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 பேர் செய்வாங்களா, அஸ்ஸலாமு அலைக்கும் தெளிவா சொன்னா அல்லாஹ்வோட சாந்தி உங்களுக்கு மீது உண்டாவதா அந்த அர்த்தம். சில பேர் என்ன செய்வாங்க சொன்னா அஸ்ஸலாமு சொல்லாம அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவாங்களாம். யூதர் என்ன செய்வாங்க, நபியை பார்க்கும்போது அஸ்ஸலாமு அலைக்க அஸ்ஸலாமு அலைக்க. இது வந்து வெளியே வந்து எதிர்த்து கேட்கும்போது சலாம் சொல்றது போல தெரியும். அப்ப அந்த நேரத்துல அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லும்போது கேட்டா அது என்னன்னா நீங்க வந்து நாசமாகணும்னு சொல்லி அர்த்தம், அந்த வார்த்தைக்கு அர்த்தம். இது வந்து மறைமுகமாக இது என்ன வார்த்தை சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல ஆயிஷா இவர் சொன்னாங்கல்ல தெரியுமா, அல்லாஹ் உங்களை சபிக்கிட்டோம், அல்லாஹ் உங்களை சபிக்கிட்டு என்ன செய்றாங்க, திட்டுறாங்க, பேசுறாங்க. இப்ப இந்த நேரத்துல வந்து ஆயிஷா கிட்ட சொல்ல சொல்ல என்ன ஆயிஷாவை என்ன கடிச்சு பேசுற, இப்ப பேசலாமா பேசக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது ஆயிஷா இப்ப சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அவங்க சொன்ன வார்த்தை நீங்க கேட்டீங்களா, அவங்க சொன்ன வார்த்தை கேட்டீங்களா சொல்லும் பொழுது நான் என்ன சொன்னேன்னு கேட்டே கேக்குறாங்க. என்ன தெரியுமா, அவங்க சொன்ன வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னாங்க, நான் என்ன சொன்னேன், வாலைக்கும் சொல்லிட்டேன். வாலைக்கும் நமது என்ன, உங்கள் மீது உண்டாகட்டும். அவன் என்ன வார்த்தையை வந்து வந்து உபயோகப்படுத்தினாங்களோ அதே வார்த்தை அதே தன்மை என்ன செய்தோ அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சபிப்பான்னு சொன்ன திரும்ப சொன்னதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அப்ப என்ன சொன்னா, ஒரு மனிதன் வந்து கண்டிப்பதாக இருந்தா, கண்டிப்பதாக இருந்தா ரசூல் என்ன செய்றாங்க, அதுல வந்து நல்ல தன்மையை வந்து பயன்படுத்தினாங்க. இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னக லஅலா குலுகின் அதீம், மகத்தான நற்குணம், அவனை பின்பற்றணும். நம்ம வந்து எப்படி சொன்னாங்க இல்லையா, நீங்க வந்து யாரும் வந்து ரோல் மாடல் எல்லாமே தேவை. இன்னைக்கு ரோல் மாடல் தேவை. முஸ்லீம் ரோல் மாடல் யாருங்க? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஒரு மனிதன் வந்து ஒவ்வொரு விஷயமும் சரிங்க, ஒவ்வொரு நேரமும் சரி செய்யும் பொழுது இந்த அல்லாஹ் தூதர் சொல்லியிருக்காங்களா செய்தாங்கன்னு சொல்லி பார்த்து செய்யும் பொழுதுதான் இந்த அல்லாஹ் அல்லாஹ் வந்து நமக்கு மிகப்பெரிய வெற்றி வந்து அல்லாஹ் தருகின்றான். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகப்பட்ட விஷயம் சொல்லி காட்டுறாங்க. நான் வணக்கம், நான் வணக்கம் எப்படி பேசணும் ஒருத்தர்கிட்ட சொல்லி சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க, அம்மா எல்மல்லி மா பைன் நஹியைஹி அம்மா பைன் ரிஜ்லைஹி அதுமல்லஹு ஜன்னா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, முஸ்லிம் எப்படி இருக்கணும், தன்னுடைய தாடி இரண்டு தாடைக்கு இடையில் அந்த அந்த உறுப்பு, தன்னுடைய இரண்டு தொடைக்கு இடையில் அந்த உறுப்பு என்ன செய்யும், யார் வந்து பாதுகாப்பதாக எனக்கு வந்து உறுதி அளிப்பார்களோ நான் என்ன செய்யறேன், அதுமல்லஹு ஜன்னா, நான் சொர்க்கத்தை நான் வந்து நான் வந்து வாக்குறுதி தரேன் சொன்னாங்க. அப்ப என்ன அர்த்தம், நாவடக்கத்தோடு பேசுவது, நல்லதை பேசுவது, பொய் பேசாமல் இருப்பது, இப்படி நிறைய இருக்கு மார்க்கத்துல. இப்ப சொல்லிட்டு போகணும்னு சொன்னா ஒவ்வொன்றும் எப்படி சொன்னா அல்லாஹ் தூதர் வந்து இப்படிதான் வாழ வேண்டும் என்று சொல்லி காட்டுறாங்க. எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எப்படி நடக்கணும், எப்படி செருப்பு அணியணும், எப்படி சிலிண்டர் கழிக்கணும், எப்படி சுத்தம் பண்ணணும். இவ்வாறாக பார்த்து சொன்னா ஒரு மனிதன் வந்து வாழ்நாள்ல வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து அல்லாஹ் தூதர் சொன்ன முடிவு முறைப்படி செய்தார் சொன்னா அந்த செய்ய வாழ்க்கையில எந்த விதம் தோல்வியும் கிடையாது. ஏன்னா அல்லாஹ் தான் அல்லாஹ் சொன்ன வார்த்தை அது. அல்லாஹ் எப்படி அல்லாஹ் சொல்லி காட்டா, கொல் இன் குன்தும் துஹிப்புனல்லாஹ் ஃபத்தபியூனி நபின்னு சொல்லுங்க, என்ன நீங்க நேசித்த என்ன செய்யணும், ஃபத்தபியூனி என்ன பின்பற்றுங்க.
அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றும் போது அல்லாஹ் என்ன செய்யறான்? யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிக்கின்றான். அல்லாஹ் அல்லாஹ் நேசம் கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கையை விட்டு ஒருத்தர் வந்து வேற வாழ்க்கையை வந்து வாழ்ந்தாரு சொன்னா அதுல என்ன கிடையாது? அல்லாஹ் முகப்பத் இல்ல, அல்லாஹ் பொருத்தம் அதுல கிடையாது, அல்லாஹ்வோட அருள் அந்த கிடைக்காது. இதெல்லாம் புரிஞ்சு வாழும்போது தான் என்னங்க ரஹ்மத்துல் ஆலமீன். அல்லாஹ் என்ன சொல்றான்? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன். நபியே, உங்களை என்ன செய்யணும்? இந்த அகிலத்தாருக்கு ஒரு ரஹ்மத்தாக அனுப்பி அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா? நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றும் போது என்ன செய்யணும்? உண்மை ரஹ்மத்தை நம்ம பெற முடியும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாழ்க்கை சொன்ன சொன்ன வாழ்க்கையும் நடந்த வாழ்க்கையும் வந்து பின்பற்றி வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் தோதரங்க.